புனித கித்தேரியம்மாளின் பிறப்பு. ஐரோப்பியா கண்டத்தில் மிக சிறப்போடு விளங்கிய நாடு போர்த்துக்கல். இந்த நாடு பன்னெடுங்காலத்திற்கு முன் இலுசுத்தானியா என்று அழைக்கப்பட்டது. இங்கு மாதம் மும்மாரி பெய்த காரணத்தால் வற்றாத தாகுநதி பாய்கிறது. இதனால் இந்த நாடு பசும் சோலைவனமாக எல்லா வளமும் பெற்று மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்தனர். இந்த இலுசுத்தானியா நாட்டை சீரோடும் சிறப்போடும் சீர்மிகு நகரமாம் பிராகத்தை தலைநகரமாம் கொண்டு ஆட்சி புரிந்த மன்னன் காயன் ஆவார். இவரே கித்தேரியம்மாளின் தந்தையாவார். தாயாரின் பெயர் செல்சியா. இறைமகன் இயேசு பெருமான் பிறந்த இரண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காயனின் மனைவி செல்சியாள் கர்ப்பிணியானாள். குறிப்பிட்ட காலம் நிறைவுறவே சீமாட்டி செல்சியாள் ஒரே பிரசவத்தில் ஒன்பது பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள். இறைவனின் திட்டம் இதுவாக இருக்க, முன்னொரு சமயம் ஒரே பிரசவத்தில் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்த பெண்ணொருத்தி கணவனை இழந்து ஆதரவற்ற நிலையில் அரண்மனையை நாடி வந்து நின்றாள். அரசியார் செல்சியாள் இப்பெண் ஒரே பிரசவத்தில் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தாள் என்பதை அறிந்து அவளது கற்பிற்கு களங்கம் உண்டாக்கி நகைத்தாள். அப்பெண் தனது கற்புக்கு அரசியால் ஏற்பட்ட கலங்கத்தை எண்ணி மனதிற்குள்ளேயே அழுது ஆண்டவனிடம் முறையிட்டாள். தன்வினை தன்னைச் சுடும் என்பதைப் போல் அன்று ஒரே பிரசவத்தில் இரண்டு குழந்தைகள் பெற்ற பெண்ணை ஏளனம் செய்தோமே, ஆனால் இன்று தனக்கு ஒரே பிரசவத்தில் ஒன்பது குழந்தைகள் பிறந்துவிட்டதே என அரசி மனம் நொந்து அழுதாள். பிரசவ வேதனையைக் காட்டிலும் பன்மடங்கு வேதனையில் அரசியாள் அழுதாள். இதை பார்த்து பிரசவகாலத்தில் துணை நின்றவர்களே திகைத்து நின்றனர். நாட்டு மக்கள் அறிந்தால் ஏளனம் செய்வார்களே என அஞ்சிய அரசி செல்சியாள் மனதில் தீய எண்ணங்கள் கொழுந்து விட்டு எரிந்தது. இரவோடு இரவாக நடந்தவற்றை மறைக்க தீர்மானித்தாள். இந்த செயலை செய்ய தகுதியான நபர் சீலதியே என முடிவு செய்தாள். உடனேயே சீலதியை அழைத்து, நான் பாவி, ஒரே பிரசவத்தில் ஒன்பது குழந்தைகளை பெற்றுள்ளேன் என்ற பழியை சுமந்து கொள்ள என் மனம் இடம், இவ்வொன்பது குழந்தைகளையும் கொண்டு போய் உலகத்தார் யாரும் அறியாவண்ணம் ஓடுமாற்றில் எரிந்திடுக. இது ரகசியமாய் இருக்கட்டும். இது என் ஆணை என்றாள் அரசி. அரசியின் ஆணையை கேட்ட selathi திகைத்து நின்றாள். அரசியின் ஆணையை மறுக்க முடியாத காரணத்தால் அவ்வொன்பது நோட்டிஃபிகேஷன் வெள்ளை துணியால் போர்த்தி எடுத்துக்கொண்டு எங்கும் இருள் மயமான அந்த நள்ளிரவு வேளையில் அரண்மனையை விட்டகன்றாள்.
celsiyal. selathi அரண்மனை கோட்டை வாயிலையும் நகர் வீதிகளையும் கடந்து யாரும் அறியா வண்ணம் ஒன்பது குழந்தைகளுடன் திக்குத் தெரியாமல் அடர்ந்த காட்டுப்பகுதியில் நடந்து சென்றாள். selathi திருமறையின் கொள்கைகளை சிறிது அறிந்திருந்தாள். எனவே குழந்தைகளை கொல்ல மனமில்லாது தேவனை நோக்கி, அனைவருக்கும் அடைக்கலம் தருகின்ற இறைவனே, தீய எண்ணம் கொண்டு பிசாசின் வஞ்சகவலையில் விழுந்த ராணியின் கட்டளைக்கு அடிபணிந்து புலியின் கையில் அகப்பட்ட பாலகனைப் போல் பாவத்திற்கு அஞ்சி நிற்கிறேன். இந்த இக்கட்டான வேளையில் இந்த பச்சிளங்குழந்தைகள் மீது இரக்கம் வைத்து சீக்கிரம் வந்துதவு என கண்ணீர் வழிந்தோட வேண்டி நின்றாள். கண்களை திறந்ததும் தன்முன் ஓர் ஒளி நிற்பதைக் கண்டு நடுங்கினாள். ஒளிமயமாய் தோன்றி நின்றவர் தன்னை வானதூதர் என அறிமுகம் செய்து கொண்டு முன்னே நடந்து செல்ல selathi பின்தொடர்ந்தாள். ஒளிமறைந்த தன்முன் ஓர் ஆலயமும் அதன் அருகில் ஓர் ஆசிரமும் இருப்பதைக் கண்டு அகமகிழ்ந்தாள். இறைவன் தன் மன்றாட்டை கேட்டு அருள் புரிந்துள்ளார் என மகிழ்ந்த selathi அருகில் அமைந்திருந்த ஆசிரமத்தின் உள்ளே சென்றாள். பொறுப்பாளரை சந்தித்த selathi வருந்தி, சுமை சுமந்து வந்திருக்கிறேன், என் வாட்டம் போக்கிடுங்கள். பால்மணம் அறியா இந்த பச்சிளங்குழந்தைகள் ஒன்பது பேரும் வாழ்ந்திட நல்வழி கூறுங்கள் என பொறுப்பாளரை மன்றாடினாள். பொறுப்பாளர் சீலதியிடம், இந்த ஒன்பது குழந்தைகளும் யாருடையது என வினவினார். அதற்கு selathi, இந்த நாட்டையாளும் ராணி செல்சியாளின் குழந்தைகள் ஒன்பதும் பெண்பிள்ளைகள் என்ற காரணத்தால் இவர்களை கொலை செய்யும்படி என்னிடம் ஒப்படைத்தாள். இவர்களை கொலை செய்ய மனமில்லா காரணத்தால் இங்கு கொண்டு வந்தேன் என்று கூறினாள். பொறுப்பாளரிடம் குழந்தைகளை ஒப்படைத்த selathi, குழந்தைகள் உயிரோடு இருக்கும் ரகசியத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என மன்றாடி கேட்டுக்கொண்டாள். பொறுப்பாளர் குழந்தைகளை இறைவனின் திருவடிகளில் வைத்து இறைவனை நோக்கி மன்றாடி அவர்களுக்கு திருநீராட்டு கொடுக்க தயார் ஆனார். புனித நீரை குழந்தைகள் மீது தெளித்து, அன்பு மலர்களே, இந்த திருநீர் உங்கள் உடம்பில் பட்டு நீங்கள் பிறந்த பாவத்தின் கரைகளை கழுவியது. இது முதல் நீங்கள் தூயவர் ஆனீர் என்றுரைத்து ஒன்பது குழந்தைகளுக்கும் பெயரிட்டார். அவர்கள் பெயர்கள் முறையே கித்தேரி, பாசிலி, செனவுரியா, விட்ரோரி, எப்பேமி, விபிராத்தை, செருமானி, மாரீனை, மார்ச்சியாள் ஆகியன இவர்களது திருநாமங்கள் ஆகும்.